பிச்சைக்காரன் படத்தில் முதல்ல ஹீரோவாக நடிக்கிருந்தது எந்த நடிகர் தெரியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க. விஜய் ஆண்டனி நடிச்சிருந்த பிச்சைக்காரன் படத்தில் முதல்ல ஹீரோவாக நடிக்கிறதுக்கு ஒப்பந்தமான நடிகர் படத்தோட கதை புரியலைன்னு சொல்லி நடிக்க மறுத்ததுனால அவருக்கு பதிலாக பிச்சைக்காரன் படத்தில் நடிக்க ஒப்பந்தமானவர் தான் நடிகர் விஜய் ஆண்டனி. சினிமாவில் ஒரு நடிகரோட தேர்வு அந்த திரைப்படத்தோட கதையை படம் பயணிக்கிற பாதையே வேறு மாதிரி மாற்றிடும். அப்படி ஒரு நிகழ்வு தான் இயக்குனர் சசி நடிகர் சித்தார்த் கூட்டணியில் நடக்க இருந்துச்சு. இயக்குனர் சசியோட கனவு திரைப்படமான பிச்சைக்காரன் முதல்ல நடிகர் சித்தார்த்தை மனசில் வச்சு எழுதப்பட்ட கதை. அதனால் பிச்சைக்காரன் படத்தில் நடிக்கிறதுக்கு இயக்குனர் சசி நடிகர் சித்தார்த்தை சந்தித்து அவர்கிட்ட 2008 பிச்சைக்காரன் படத்தோட கதையை சொன்னார். கதையை கேட்ட சித்தார்த் எனக்கு சுத்தமாக கதை புரியலைன்னும் அதோட அந்த படத்தில் நடிக்க எனக்கு பெருசாக விருப்பம் இல்லைன்னும் சொல்லிட்டார். சித்தார்த் நிராகரித்த பிறகு இயக்குனர் சசி அதே கதையை நடிகராகவும் இசையமைப்பாளராகவும் இருந்த விஜய் ஆண்டனி கிட்ட எடுத்துகிட்டு போனார். விஜய் ஆண்டனி இயக்குனர் சசியோட பார்வையை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டார். அதுக்கு பிறகு நடிகர் விஜய் ஆண்டனி ஹீரோவாக நடித்து பிச்சைக்காரன் படம் 2016 வெளியாகி மாபெரும் வெற்றியை அடைஞ்சிச்சு. ஒரு நடிகரோட பார்வைக்கு எட்டாத ஒரு கதை சில சமயம் சரியான நடிகர்களோட கைகளுக்கு போகும்போது பெரும் சாதனையாக மாறும் அப்படிங்கிறதுக்கு பிச்சைக்காரன் படமே சிறந்த உதாரணம். 2016 வெளியான பிச்சைக்காரன் படம் விஜய் ஆண்டனியோட திறமையான நடிப்பாலையும் இயக்குனர் சசியோட ஆழமான இயக்கத்தாலையும் பிளாக் பாஸ்டர் வெற்றி அடைஞ்சிச்சு. படம் பல மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டு இந்திய சினிமாவோட ஒரு முக்கியமான மைல்கல்லாக மாறுனுச்சு. நடிகர் சித்தார்த் நிராகரித்த ஒரு கதை நடிகர் விஜய் ஆண்டனிக்கு ரொம்ப பெரிய சினிமா வாழ்க்கையை தந்துச்சு. பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் 2016 வெளியான இந்த படம் விஜய் ஆண்டனிக்கு வாழ்க்கையில் திருப்பு முனையை கொடுத்துச்சு. ஆனால் இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்க முதல்ல அணுகப்பட்டது நடிகர் சித்தார்த் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.